இங்க இருக்கக்கூடிய வினாக்கள் எல்லாம் பாருங்க. இந்த வினாக்களை சமூக வலைதளங்கள்ல இருந்தும் இணையதளங்கள்ல இருந்தும் நான் எடுத்திருக்கேன். இதே வினாக்களை இப்படியே நீங்க இணையதளத்துல தட்டச்சு பண்ணீங்கன்னா இதே மாதிரி நூற்றுக்கணக்கான வினாக்கள் வரும். ஆனா இந்த வினாக்கள்ல எல்லாம் ஒரு முக்கியமான தவறு ஒண்ணு இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வினா கேட்கும் பொழுது செயல் ஒருமையா இருந்தா அங்க என்ன என்ற வினா சொல்லதான் பயன்படுத்தணும். அதே மாதிரி வினா கேட்கும் பொழுது செயல் பன்மையா இருந்தா அங்க யாவை என்ற வினா சொல்லதான் நம்ம பயன்படுத்தணும். இப்ப பாருங்க, விலைவாசி உயர்வுக்கு காரணங்கள் என்ன? காரணங்கள் என்பது பன்மை சொல். பன்மை சொல் வரும்போது அதற்கு யாவை என்ற வினா சொல்லதான் நம்ம பயன்படுத்தணும். அப்போ விலைவாசி உயர்வுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு நம்ம எழுதக்கூடாது. விலைவாசி உயர்வுக்கான காரணங்கள் யாவை அப்படின்னு தான் நம்ம எழுதணும். ஒருமையா இருந்தா என்ன என்ற சொல்ல பயன்படுத்தலாம். பன்மையா இருக்கும் பொழுது யாவை என்ற வினா சொல்லதான் பயன்படுத்தணும். இதுவே விலைவாசி உயர்வுக்கு காரணம் என்ன அப்படின்னு கொடுத்திருந்தாங்கன்னா அந்த வினா சரியானது. ஆனா காரணங்கள் அப்படின்னு வரும் பொழுது யாவை என்ற சொல்லதான் நம்ம பயன்படுத்தணும். அடுத்து பாருங்க, உனக்கு பிடித்த புத்தகங்கள். புத்தகங்கள் பன்மையா இருக்கு இல்லையா, அதனால உனக்கு பிடித்த புத்தகங்கள் என்ன என்று வரக்கூடாது, யாவை என்று வர வேண்டும். உனக்கு பிடித்த புத்தகங்கள் யாவை என்பதுதான் சரியான வினா தொடர். அடுத்து பாருங்க, இதய நோய்க்கான அறிகுறிகள் என்ன? அறிகுறிகளும் பன்மையில இருக்கு இல்லையா, அதனால இதய நோய்க்கான அறிகுறிகள் யாவை என்பதுதான் சரியான வினா. நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியுது இல்லையா? வினா கேட்கும் பொழுது செயல் ஒருமையா இருந்தா அங்க என்ன என்ற வினா சொல்லையும், செயல் பன்மையா இருந்தா அங்க யாவை என்ற வினா சொல்லையும் நம்ம பயன்படுத்தணும். அடுத்து பாருங்க, மேற்கொண்ட நடவடிக்கைகள் என்ன? நடவடிக்கைகள் பன்மையில இருக்கு, அதனால இங்க என்ன என்ற வினா சொல்ல பயன்படுத்தக்கூடாது, யாவை என்ற வினா சொல்ல தான் நம்ம பயன்படுத்தணும். மேற்கொண்ட நடவடிக்கைகள் யாவை என்று எழுதலாம். இல்லைன்னா மேற்கொண்ட நடவடிக்கை என்ன, ஒருமையில வரும்போது என்ன, மேற்கொண்ட நடவடிக்கை என்ன அப்படின்னு நம்ம எழுதலாம். கடைசி வினாவை பாருங்க, மிக பொதுவான கண் பிரச்சனை என்ன? இங்க ஒருமையில வந்திருக்கிறனால என்ன என்ற சொல்ல நம்ம பயன்படுத்தலாம்.